நல்லா இருந்த மா- மாநகராட்சி குப்பை எடுக்க இருந்த கடந்த அதிமுக காலத்துக்கு நல்லா எடுத்து குப்பை எடுத்துட்டு இருந்தா, இப்போ திமுக காலத்தில் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மாநகராட்சி முழுதும் நூறு வார்டு குப்பை கடை பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, வெள்ளலூர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இப்போ மழை காலத்தில் தான் வந்து வெள்ளலூர் வந்து குப்பை வாசம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த காலத்தில் பிப்ரவரி மாதத்தில் குனிமுத்தூர் வரைக்கும் அங்கே சுந்தராபுரம், போத்தனூர், வெள்ளலூர் இது அங்கே மக்கள் ஒரு கோயம்புத்தூர் வரைக்கும் ஸ்மெல் வருதுங்க. மக்கள் வசிக்கவே முடியாத அளவுக்கு இந்த கோவை மாநகர இந்த மேயர் திமுக மேயர் வந்தப்பறம் மாற்ற முயற்சிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து அதிமுக கவுன்சிலர் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். இது வந்து இது இப்படியே போய் க- நடந்துட்டு இருந்தால் அது எங்களுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி தலைவர் சொல்லி அண்ணன் எஸ்பி வேலுமணி தலைமையில் இந்த மாநகராட்சியை விரைவில் முற்றுகையிட்டு மாபெரும் போராட்டம் அதிமுக சார்பாக நடைபெறும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மக்கள் மீது அஹ், வீட்டு வரி உயர்வு, அஹ், காலியிட வரி உயர்வு, குப்பைக்கு வரி, கரண்ட் வரி உயர்வு எல்லாம் ப பண்ணியாச்சுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் ப- பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தொழில் வரி உயர்வுங்க. எப்படிங்க, அதாவது கொரோனா காலம் முடிஞ்சு இப்போ தான் மக்கள் கொஞ்சம் அப்படியே நிம்மதி பெரிய வச்சுட்டு தொழில் பண்ணுறான். ஒரு சி- சாதாரண பெட்டி கடை வச்சிருக்க கூட மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாந்து ஐயாயிரம் வரைக்கும் வந்து இப்போ டாக்ஸ் போடுன்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வராங்க. திராவிட மாடல் மா- மாடல் முதலமைச்சருக்கு வந்து மக்கள் கோவை மாநகர மக்கள் என்ன ஏடிஎம் மிஷினா? அவங்க சம்பாதிக்கல, கவர்மெண்ட்டுக்கே கொடுத்து போனால் இங்கே வாழ்வாதாரம் எங்கே இருக்குது கோவையில்? அதனால் வந்து இன்றைக்கி தொழில் வரி வந்து உயர்த்திருக்க இப்போ தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்தால் கண்டிப்பாக வந்து மாநகர பகுதி மக்களுக்கு இருக்க அத்தனை தொழில் நிறுவனங்களும் பாதிக்கப்பட்டு ஏற்கனவே தொழில் தொழில்நகரமான கோவை தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரெண்டு வருஷத்தை திராவிட மாடல் ஆட்சியில் நசுங்கிட்டு இருக்கு. இப்போ இது இந்த வரியை உயர்த்திட்டாங்கன்னா பெட்டி கடைக்காரங்க கூட நடத்த முடியாதுங்க. சாராய கடை மட்டும் தான் கோவை மாநகரத்தில் நடக்குங்க. அது தெரியுது. ஆனால் இது இந்த தொழில் வரி இன்னைக்கு உயர்த்துனாங்க அப்படின்னா மாபெரும் ஆர்ப்பாட்டம் அதிமுக சார்பில் நடைபெறும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீடு வீடா குப்பைகள்லாம் எடுக்கிறதுக்கு ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்களா? இப்ப அந்த மாதிரி
வீடு வீடாக குப்பை எடுக்கிறது வந்து கடந்த கால ஆட்சியில் நடந்து தான் இருந்ததுங்க. அதாவது நம்முடைய மாநகராட்சியுடைய அஹ், நிரந்தர பணியாளர்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் மூணாயிரம் ஐயாயிரம் எடுத்துக்கும்போது நல்லா நீட்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ டெண்டர் விட்ட அப்புறம் பார்த்தா அவங்க டெண்டரோட நாம்ஸ் படி பார்த்தீங்கன்னா பிரித்து தான் குப்பை எடுக்கணும். ஒரு நாள் பிரித்து எடுக்கிற மொத்தமாக கொண்டு போய் வெளியில கொட்டிடுறாங்க. அதே மாதிரி கடந்த கடந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறுபது கோடியே செலவு பண்ணி பயோ மைனிங் வந்து இப்போ குப்பையில எரிக்கிறதுக்காக இதாங்க வெள்ளலூர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இப்போ நடக்கிறது இல்லை. வெள்ளலூரை வந்து அஹ், குப்பைக்காடாயிருச்சுங்க.
இப்போ டெண்டர் விடப்பட்ட பிறகு இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த மாதிரி எல்லா இடங்களுக்குமே வந்து குப்பை எடுக்கக்கூடிய வாகனங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வாகனங்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க.
அதாவது ஆல்ரெடி இருக்கிற மாநகராட்சியில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வாகனங்களை வந்து தனியாருக்கு டெண்டர் எடுத்தவங்க வந்து பயன்படுத்திட்டு எழுபத்தி வெறும் எழுபத்தி மூணாயிரம் ரூபா ச- சொப்ப வாடகை வந்து நம்ம மாநகராட்சிக்கு செலுத்துகிறாங்க. ஆனால் அவங்க டெண்டர் நாம்ஸ் படி கிட்டத்தட்ட இரநூறு நூற்றம் நூற்றம்பது ஆட்டோ, நூறு லாரி, புஷ்காட்டு எல்லாமே வாங்கி கொடுக்கணும். இது வரைக்கும் எந்த விதமான தளவாடங்களும் குப்பை எடுக்கிறது இந்த மா கம்பெனி வாங்கலை. ஆனால் இதை வந்து யாரோ ஒரு தனிநபர் யாரோ தனி தனி மாண்புமிகு ஒரு யாருக்கோ திருப்திப்படுத்திருக்கோ இந்த மாநகராட்சியுடைய மக்கள் செலுத்துகிற வரி பணம் நூற்றி எழுபது கோடி ரூபா விரை விரயமாகுது.
மேயர் வராங்க. ஏன்னா நீ அண்ணா
கீழே தான்டா குனிஞ்சு வந்தேன். நீ நல்லா கேமராமேன் நடுவில் நின்று நாங்களும் அப்படி எடுக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்.
குப்பை வரி ரத்து செய்,
குப்பை வரியை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
குப்பை வரி ரத்து செய்,
குப்பை வரியை ரத்து செய்.
வரி எதுக்கு, வரி எதுக்கு,
எடுக்காத குப்பைக்கு
வரி எதுக்கு, வரி எதுக்கு,
வரி எதுக்கு, வரி எதுக்கு?
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே, குப்பை வரியை சுமத்தாதே.
ரத்து செய், ரத்து.